இன்றைக்கி இந்த நார்மல் தொக்கு இந்த மாங்காயும் போட்டுட்டு இந்த மாங்காய் இஞ்சி இது ரெண்டு இது ரெண்டுத்தையும் போட்டு பண்ணலான்னு அலம்பிட்டேன். அலம்பிட்டு நல்லா தோலை சீச்சுன்ட்டு இது பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டு காம்பினேஷன் போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும் மோர்ஜாத்துக்கு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி பண்ண போகிறேன். அது அது நல்லா சீச்சுன்ட்டேன் மாங்காய் இஞ்சியும் மாங்காயும். யூஸ்வலாக போடும் தொக்கு போடும்போது இது தனியாக இது தனியாக தொக்கு இது போடும்போது கொஞ்சம் புளி கரைச்சி விட்டு போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ சீசன்றதுனால இது ரெண்டும் காம்பினேஷன் போட்டு பண்ணி பாருங்கள். புளியெலாம் விட வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு காரம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து நல்லா வறுத்த பொடி பண்ணது ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். கொஞ்சோண்டு வெல்லம். அடுப்பில் வந்து நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போது இந்த நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுருவோம். கடுகு வச்சுட்டு ரெண்டுத்துமே போ போட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வதங்கும் போது இந்த இதுவும் மிளகாப்பொடியும் பெருங்காயத்தையும் போட்டுறேன். வதங்கட்டும். எண்ணெய் மேலே வந்துடுது. இந்த டயத்தில் இந்த வெந்தய பொடியை போட்டுட்டு இந்த வெல்லத்தையும் போட்டு இந்த வெல்லம் கரையிற ஒரு டூ மினிட்ஸ் இருந்துட்டு ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஆயிடுத்து. ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு இப்போ ப பத்து பதினஞ்சு நாளைக்கு வெளியில் வச்சு அப்படியே சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூட அவசியம் இல்லை. எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டுருக்கேன், சாப்பிட்லாம். அதை ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது எது எதுக்கு தொட்டுக்கலாம்?
மோர்ஜாத்துக்கு நல்லாயிருக்கும். சூடாக நெய் போட்டுருந்து பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு மணத்தக்காளி த த கீரை தயிர் பச்சடி ஏதாவது ஒரு தயிர் பச்சடி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.